செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். ஒரு சில நாட்களுக்கு பின்னர் மீண்டும் இலங்கை விவகாரங்கள் தொடர்பில் பல விடயங்கள் தேங்கி கிடக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனால் வடக்கு கிழக்கு தென்னிலங்கை என்று பல விடயங்கள் தேங்கி கிடக்கின்றன. அதில் முதன்மையான விடயமாக இப்போது பார்க்கப்பட வேண்டியிருப்பது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் தொடர்ச்சியாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் தொடர்ச்சியான ஒரு உறுதிப்பாட்டோடு ஒரு தகவலை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் பிள்ளையான் நேரடி தொடர்பு உள்ளதாக இலங்கையில் இருக்கக்கூடிய உளவுத்துறை தகவல்களும் இலங்கையின் விசாரணை பொறிமுறைகளிலும் தகவல் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் குறிப்பிடுகின்றார். அவர் குறிப்பிடுகையில் தாக்குதலுக்கு முன்னதாக மட்டக்களப்பு வவுணதீவு பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 2 போலீசார்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த 2 போலீசாரின் படுகொலையிலேயே இந்த விவகாரங்களுக்கான சூழ்ச்சி கோட்பாடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது, சூழ்ச்சி திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது என்பதனை அங்கு ஆனந்த விஜயபால அவர்கள் குறிப்பிடுகின்றார். ஆனந்த விஜயபாலவின் கூற்று என்பது பிள்ளையானோடு இடம்பெறுகின்ற விசாரணைகளோடு மிக நெருக்கமான தொடர்புகளை உள்ளதாகவே அவருடைய தகவல்கள் மூலம் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. வவுணதீவு தாக்குதல் தொடர்பில் சரியான விசாரணைகளை அன்றைய காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் முன்னெடுத்திருக்குமாக இருந்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று ஒன்று இடம்பெற்றிருக்காது என்று ஆனந்த விஜயபால் அவர்கள் கூறுகின்றார். ஈஸ்டர் தாக்குதல் புரியாத புதிராக இருக்கும் என சாரா ஜஸ்மின் தொடர்பான விசாரணைகளில் அவர் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்ற ஒரு கேள்வி தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. சாரா ஜஸ்மின் புலோஸ்தினி யாரா சாரா ஜஸ்மின் என்பவர் அவர் காணாமல் போனார் அல்லது படுகொலை செய்யப்பட்டார், அவருடைய DNA பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது என்கின்ற முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் தொடர்ச்சியாக இலங்கையின் அரசியல் பாட்டில் பேசப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலையில் அவரும் இதனை ஒரு மர்மம் என்று குறிப்பிடுகிறார். அசாத் மௌலானா வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் 40 பேரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் 5 பேரிடம் ரகசிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் முதலமைச்சர், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்த முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டு தடுத்து விசாரணை நடத்திய போது பல விடயங்கள் வெளிவந்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் விசாரணையை இன்னும் ஒரு கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்காகவும் சில விடயங்களை வெளிப்படையாக கூற முடியாதிருப்பதாக ஆனந்த விஜயபால் அவர்கள் கூறுகின்றார். இது ஒரு புறம் இருக்க, இந்த விசாரணைகளோடு மிக நெருக்கமான பல விடயங்கள் தொடர்ச்சியாக அங்கு பேசப்படுகின்றன, ரகசியமாக ஆராயப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அப்படி பார்க்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான எதிர்காலத்தில் 1 அல்லது 2 முன்னாள் இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. நாங்கள் உங்களுக்கு கூறியிருந்தோம், முன்னாள் புலனாய்வுத்துறையின் அதிகாரியாகவும் முக்கிய பொறுப்பிலும் இருந்த சுரேஷ் ஷாலே அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறாத வகையில் கட்டுநாயக்க விமான நிலையத்திலே ஒரு தடுப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அவருக்கான பயண தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோன்று அன்றைய காலகட்டத்திலே இருந்த முக்கியமான புலனாய்வு அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் என்று அனுரகுமாரவை மேற்கோள் காட்டியே அனுரகுமார கூறியதாகவே இந்த தகவல் இருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது சுமார் 3 இராணுவ அதிகாரிகள் விரைவில் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இனி வரப்போகின்ற வாரங்கள் பல வழக்குகளையும் பல வழக்குகளோடு தொடர்பான விடயங்களையும் எதிர்கொள்வதற்கு தென்னிலங்கை தயாராகி இருப்பதாகத்தான் அங்கிருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு பார்க்கின்ற போது பிள்ளையானோடு தொடர்புகளை பேணியதாக கூறப்படுகின்ற சுரேஷ் சாலே, அசாத் மௌலானாவோடு தொடர்புகளை பேணியதாக கூறப்படுகின்ற இன்னும் 2 இராணுவ அதிகாரிகள் அடங்கலான 3 இராணுவ அதிகாரிகளை இலக்கு வைத்து நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை அனுர அரசு தீவிரமாக செயற்பட்டு முடிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு அவர்களிடம் இருக்கின்றது. அவர்களின் தேர்தல் வாக்குறுதியில் மிக பிரதானமான தேர்தல் வாக்குறுதியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதாக அவர் சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சர்களும் அதனோடு தொடர்பான அரசியல் பிரமுகர்களும் கூறுகிறார்கள். தென்னிலங்கையை பொறுத்தவரையில் தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய மற்றும் வட கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ தேவாலயங்கள் மீது இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு நீதி வழங்க வேண்டிய கடப்பாடும் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது பிள்ளையானோடு சிறைச்சாலையிலே தொடர்புகளை பேணியவர்கள், பிள்ளையானுக்கு சிறைச்சாலையிலே உணவு வழங்கியவர்கள், பிள்ளையானை மிகவும் சிறைச்சாலையிலே இருந்தால் கூட வெளியில் இருப்பது போன்று மிகவும் ஒரு லாபகமாக பாதுகாத்தவர்களுடைய பெயர் விவரங்களும் புலனாய்வு துறையினருக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. pillayan சிறையில் இருந்த காலப்பகுதியில் பிள்ளையானோடு நெருக்கத்தை மேற்கொண்ட சிறை அதிகாரிகளும் இந்த விசாரணை வலயத்துக்குள் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். கை தொலைபேசி பாவனையை மேற்கொள்வதற்கு அம்பாறையில் இனிய பாரதியின் ஒரு முகவர் அந்த சிம் அட்டைகளை இவருக்கு வழங்கியதாக கூறப்படுகிறது. அந்த குறித்த நபர் இப்போதும் கல்முனையிலே சாதாரணமான ஒரு நடமாட்டத்தில் இருப்பதாகவும் மேலதிகமான ஒரு தகவல் கூறுகின்றது. இவ்வாறு பார்க்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அடுத்த கட்டத்தை அடைந்திருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பான இன்னும் பலர் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தில் பிள்ளையானோடு இந்த விவகாரத்தை முடிக்க முடியாது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய உண்மையான சூழ்நிலை. அவ்வாறு பார்க்கின்ற போது ஒருவேளை ஹிஸ்புல்லா மீதும் ஒரு விசாரணை இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அன்றைய காலப்பகுதியிலே காத்தான்குடி பகுதியிலே குறித்த தீவிரவாத அமைப்பாக அந்த குண்டு தாக்குதலை மேற்கொண்டவர்கள் ஹிஸ்புல்லாவோடும் உரையாடி இருக்கின்றார்கள். அவரோடு விசாரணை மேற்கொள்வது எவ்வாறான உரையாடல்களை மேற்கொண்டார் என்று அறிந்து கொள்வதற்காக என்று கூறப்படுகிறது. ஆனாலும் கூட ஹிஸ்புல்லாவின் விசாரணைகளுக்கு கூட சில அதிகாரிகள் அல்ல, மாறாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரபலம் ஹிஸ்புல்லாவையும் கூட காப்பாற்றுவதாக கூறப்படுகிறது, அந்த விசாரணைக்குள் எடுத்துச் செல்ல விடாமல். இவ்வாறாக பார்க்கின்ற போது பிள்ளையானின் விசாரணை, அடுத்து அனுர வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல், இப்போது ஆனந்த விஜயபாலவின் தகவல் எல்லாம் ஒரு முக்கியமான புள்ளியை நோக்கி நகர்ந்திருக்கின்றது. இனி வரப்போகின்ற வாரங்கள் கைதுகளுக்கான சந்தர்ப்பங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது.
பிள்ளையானிடமிருந்து கிடைக்கப்பெற்ற அல்லது pillayan தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் 40 பேரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கிடைத்த முக்கிய ஆதாரத்தை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த விவகாரங்கள் நகர்த்தப்படுவதாக கூறப்படுகிறது. பிள்ளையானோடு மிகவும் நெருக்கமாக இருந்தவர்கள் பிள்ளையானின் சகக்களாக கூறப்பட்டு இன்று வரையும் விசாரணை வலயத்துக்குள் எடுத்துக் கொள்ளப்படாமல் மட்டக்களப்பிலே சுயாதீனமாக நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிலர் மீதும் கண் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவர்கள் யார் என்கின்ற தகவல் வெளிப்படுத்தப்படவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றவுடன் அந்த அரசு, அப்போது இருந்த நல்லாட்சி அரசு ஒரு விசாரணையை கோருகிறது. விசாரணைக்கு பொறுப்பாக அன்றைய காலப்பகுதியிலே சாணி அபேசேகர, அதே போன்று ரவி செனவிரட்ன என்று முக்கியமானவர்கள் அந்த விசாரணைகளை ஏற்படுத்துகிறார்கள், விசாரணையை நோக்கி நகர்த்துகிறார்கள். ஆனால் இப்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு திடுக்கிடும் தகவல், அந்த விசாரணைகளில் சேகரிக்கப்பட்ட அல்லது அந்த விசாரணைகளின் போது சேமிக்கப்பட்ட முக்கியமான தகவல்கள் அல்லது முக்கிய நபர்கள் தொடர்பாக அவர்களால் பெறப்பட்ட முக்கிய சாட்சியங்கள் கூட இப்போது அளிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு இல்லாத ஒரு சூழ்நிலை இருப்பதால் தான் இந்த தேக்க நிலை என்று கூறப்படுகிறது. அன்றைய ஆட்சியாளர்கள் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி இருந்தால் இப்போது கைது நடவடிக்கைகள் நிறைவு பெற்றிருக்கும். அன்றைய ஆட்சியாளர்கள் செய்த விசாரணையை அதன் பின்னர் வந்த கோட்டாபாய அரசு பல விடயங்களை அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. பல விடயங்களுக்கான தடயங்கள் அங்கு இல்லை என்று கூறப்படுகிறது. அவ்வாறான சூழ்நிலையில் தான் பல விடயங்களை முதலிருந்து பெற வேண்டியிருக்கிறது. சில முக்கிய ஆவணங்கள் முழுமையாக அளிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கோட்டாபாய அரசு காலப்பகுதியில் அவர்கள் அரசை ஏற்படுத்தியவுடன் நல்லாட்சியில் அவர்களுக்கு எதிராக இடப்பட்ட வழக்குகளை நீக்குவதை தவிர ஏனைய அனைத்து விடயங்களையும் செய்திருக்கிறார்கள் என்றுதான் கூறப்படுகிறது. ஜோசப் பரராஜசிங்க வழக்கு இங்கு ஒரு முக்கியமான கட்டமாக இருக்கிறது. ஜோசப் பரராஜசிங்கத்தின் வழக்கில் முக்கிய சாட்சியங்கள், முக்கிய சாட்சிகள் அல்லது சட்டமாதிபர் திணைக்களம் தொடுத்த வழக்கை பின்னர் சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திய வகையில் கோட்டபாய அவர்கள் இந்த விடயத்தை மடைமாற்றியிருந்தார். அவ்வாறு பார்க்கின்ற போது இப்போது அனுர அரசு என்பது ஒரு வருடங்களில் முடிக்க வேண்டிய விடயங்களை 2 வருடங்களை நோக்கி நகர்த்தி செல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. காரணம், சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு விட்டன. நீங்கள் கேட்பீர்கள், இராணுவ அதிகாரிகள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பான இராணுவ அதிகாரிகளின் கைதுகள் தடுக்கப்படுகிறதா அல்லது பயப்படுகிறாரா என்று. உண்மையில் அவர்களை கைது செய்வதற்கு ஏற்றாற்போல் முக்கிய ஆவணங்கள் அங்கு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் pillayan வழங்கிய சாட்சியம் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த இடத்தில் அசாத் மௌலானா அழைத்து வரப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பிமல் ரட்நாயக்க கூறினார், ஆனந்த விஜயபால கூறினார். ஆனால் இன்று வரைக்கும் அழைத்து வரப்படவில்லை. அசாத் மௌலானா வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் 40 பேரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் 5 பேரிடம் அந்த விசாரணைகள் 40 பேரிடம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. 5 பேரிடம் ரகசிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அப்படியாயின் அந்த 40 பேர் 5 பேர் என்று பார்க்கின்ற போது விசாரணைகள் பெரும் அகலமாக விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இந்த விசாரணை ஒரு ஆபத்தான நபர்களை நோக்கி வளைத்து பிடிக்கின்ற நடவடிக்கைகளுக்குள் நகர்ந்திருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. அவ்வாறு பார்க்கின்ற போது பிள்ளையானை அடுத்து இராணுவ அதிகாரிகள் என்று பலர் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பின்னணியில் மட்டக்களப்பிலும் கூட ஒரு சில நபர்கள் சாதாரண நடமாட்டத்துக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கைத்தொலைபேசிகள், அவர்களுடைய நடமாட்டங்கள் அனைத்தும் உளவுத்துறையினரால் அல்லது புலனாய்வுத்துறையினரால் மிகவும் நுட்பமாக அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அடுத்த கட்டத்தை தாண்ட போகின்றது. ஒரு வருடங்களுக்குள் இந்த விசாரணை ஒரு முக்கியமான புள்ளியை அடைய வேண்டும். அவ்வாறு அடையுமாக இருந்தால்தான் ஒரு கட்டத்தில் அல்லது அந்த ஒரு வருடம் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாத பட்சத்தில் பிள்ளையானவர்கள் ஒரு வருடங்களை காரணம் காட்டி அவர் வெளியில் பிணையில் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கு முன்னதாக இந்த வழக்கு நடவடிக்கைகள் இறுகுவதற்கும் வழக்கு நடவடிக்கைகள் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதற்கும் அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது பிள்ளையானோடு தொடர்பில் இருந்த இந்த விவகாரங்களை கையாண்ட, அதாவது இந்த விவகாரங்கள் என்றால் பிள்ளையானோடு நெருக்கமாக பல விடயங்களை கையாண்ட பல இராணுவத்தின் இரண்டாம் நிலை அதிகாரிகள் இதில் சாட்சிகளாக மாறியிருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது குறிப்பாக சொல்ல போனால் ஒரு அதிகாரியின் தகவலை பரிமாறுவது அல்லது அவரிடம் இருக்கக்கூடிய முக்கிய விடயங்களை எடுத்துச் சென்று கொடுக்கின்ற வேலைகளில் ஈடுபட்ட ஒரு சில இராணுவ அதிகாரிகள் இப்போது அவர்கள் அரசு சாட்சியாக மாறியிருக்கிறார்கள். எனவே அரசு சாட்சியாக அவர்கள் மாறியிருப்பதனால் இது ஒரு ஆபத்தான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மிக முக்கியமான வினைத்திறன் உள்ள முடிவை எடுக்க வேண்டிய கடப்பாட்டில் இலங்கையின் உளவுத்துறை இருக்கின்றது. அதற்கும் அப்பால் இலங்கையில் இருக்கக்கூடிய புலனாய்வு கட்டமைப்பு பல விடயங்கள் தொடர்பான ஆவண சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கின்றது. ஒரு புறம் பிள்ளையானின் கைது, இன்னும் ஒரு புறம் தென்னிலங்கையில் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பின் முதன்மை அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் வருமானத்தை மீறி சொத்து சேர்த்தார் என்று கூறப்படுகிறது. ஒரு பாதுகாப்பு அதிகாரி வருமானத்தை மீறி சொத்து சேர்ப்பது என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. 28 மில்லியன் ரூபாய் சொத்துக்கள் அவர் வருமானத்தை மீறி சம்பாதித்திருக்கிறார் என்ற அடிப்படையில் தான் அவருடைய கைது இடம்பெற்றிருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராய்ச்சி தான் இந்த குற்றச்சாட்டுகளோடு தொடர்புபட்டதாக இப்போது அந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி பார்க்கின்ற போது இனி வரப்போகின்ற வாரங்களில் பல செய்திகள் உங்களுக்காக இருக்கின்றது. நீங்கள் பலரும் கேட்டிருந்தீர்கள், என்ன ஒரு சில நாட்களாக இலங்கை அமைதியாக மாறிவிட்டதா அல்லது இலங்கை தொடர்பான எந்த ஒரு தகவலை நீங்கள் வெளிப்படுத்தவில்லை என்று கேட்டிருந்தீர்கள். பல விடயங்கள் இருக்கின்றது. உங்களுக்கு கூறியது போன்று மண்டூர் விவகாரம் இருக்கின்றது. RDA பகுதியிலே பெரும் ஊழல் ஒன்று இடம்பெற்று அந்த ஊழலிலே காப்பாற்றுவதில் ஒரு tamil அரசியல்வாதி நேரடியாக தொடர்பட்டிருக்கின்றார். மண்டூர் முருகன் ஆலயத்தை சீர்படுத்த வேண்டும் என்று சுயாதீனமாக செயற்பட்ட ஒரு அரச உத்தியோகத்தர் படுகொலை செய்யப்பட்ட விடயம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் பல விடயங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு பாடசாலை விவகாரம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இனி வரப்போகின்ற நாட்களில் தொடர்ச்சியாக உங்களுக்கு இந்த விடயங்களை தொடர்ந்து வழங்கலாம். ஏதாவது முக்கியமான தகவல்கள் உள்நுழையாது விட்டால் இப்போது கூறியபடி உங்களுக்கு அந்த தகவலை வழங்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் பல கைதுகளுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக எதிர்வரும் வாரங்களில் எதிர்பார்த்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.